அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இலக்கணம் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன், ஆனால் அதில் இலக்கியங்கள் பார்க்குறோம், எல்லாமே கலந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் இடைவெளிகள் எழுதும்போது ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவில் இடைவெளி விடணும். இந்த இடைவெளிகளும் நிறுத்தற்குறிகளும் நமக்கு நிறைய பொருளை தருகின்றன. என்ன பொருள் அது மாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் அவைகள் மாற்றுகின்றன. எழுத்துகளும் சொற்களும் மட்டும் மாற்றுகின்றன அப்படின்னு சொல்ல முடியாது. இடைவெளிகளும் பொருள்களை மாற்றுகின்றன. நாம் போடக்கூடிய நிறுத்தற்குறிகள் முற்றுப்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, காற்புள்ளி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, அடைப்புக்குறி அப்படியெல்லாம் நம்ம நிறைய வச்சுருக்கோம். உலகளாவிய அடையாளங்கள் அவையெல்லாம். அவைகளுமே பொருளை மாற்றி நமக்கு சொல்லுகின்றன. அப்படின்னா நாம் இதை எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே உரியது தான். ஏன்னா எழுதக்கூடியவர்கள் தமிழ் எழுதக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை பிறமொழி எழுதக்கூடியவர்களாக இருக்கட்டும், இடைவெளி என்பது பொருளை எப்படி மாற்றுகிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று. அதனால் அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு தடவை பண்ணால் போதும், சும்மா சும்மா பண்ணணும் அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. ஒரு தடவை பண்ணுங்க. இப்போ நாம் இடைவெளிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், எம்மொழி யாருக்கும் எளிது அப்படின்னா, எம்மொழி என்னோட மொழி இருக்குல்ல, யாருக்கும் எளிது, எல்லாராலையும் மிக எளிதாக படித்து கொள்ள முடியும். எம்மொழி யாருக்கும் எளிது அப்படிங்கிறது இந்த எம்மொழியை சேர்த்து யாருக்கும் அப்படிங்கிறத பிரித்து எழுதும்போது இந்த பொருளை தருது. அடுத்தது பாருங்க, எம்மொழியாருக்கும் எளிது. எந்த மொழி படித்தவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் எளிதாக இருக்கும் அப்படிங்கிற பொருளில் எம்மொழியார்க்கும் அப்படின்னு சேர்த்து எழுதும்போது அதனுடைய பொருள் மாறுகிறது. அதே மாதிரி பாருங்க, அப்பாவின் நலம் காண்க. பா அப்படின்னா பாட்டு. பாட்டு நமக்கு பாடப்பகுதியில் வரும். பாவின் நலம் காண்க, பாவின் திரண்ட பொருள் கூறுக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் எழுதும்போது பாவின் திரண்ட கருத்து எழுதுவோம், அதனுடைய பொருளை எழுதுவோம். அதுதான் பாநலம் காணுதல் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. பாவின் நலம் காண்க அப்படின்னா அந்த பாடலின் நலம் காண்க அப்படிங்கிற பொருள். அப்பாவின் நலம் காண்க அப்படின்னு இந்த அப்பாங்கிற அந்த இடைவெளியை எடுத்துட்டு சேர்த்து எழுதணும்னா அப்பாவினுடைய நலத்தை காண்க அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. அப்ப அந்த இடைவெளி பாருங்க, அப்பாவின் அப்படிங்கிறதுக்கும் அப்பாவின் அப்படிங்கிறதுக்கும் எவ்வளோ வேறுபாடு பார்த்தீங்களா? தொடர்பே இல்லாத ரெண்டு பொருள்.
எப்படி வருது பார்த்தீங்களா? அதனால தான் நாம் பேசும்போதும் அதற்கான இடைவெளி பொருளை தரும், எழுதும் போதும் அதற்கான இடைவெளி பொருளை தரும். அதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, 5 மாடி வீடு அப்படின்னா 5 எண்ணிக்கை உள்ள மாடி வீடு, 5 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாடி வீடு. 5 மாடி வீடு அப்படின்னா ஒரே ஒரு வீடு தான், ஆனால் அந்த வீட்டில் 5 மாடி வச்சு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பொருள். அப்போ பாருங்க, 5 மாடி வீடு அப்படின்னா வேறு பொருள், 5 மாடி வீடு அப்படின்னா அது வேறு ஒரு பொருளை தருகிறது. அடுத்தது பாருங்க, அன்று முதல் பாடம் கற்றோம் அப்படின்னா அன்னையிலிருந்து நாங்கள் பாடம் படிக்க ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது பாருங்க, அன்று முதல் பாடம் கற்றோம். அன்னைக்கு நாங்கள் முதல் பாடத்தை படித்தோம், அடுத்த நாள் ரெண்டாம் பாடத்தை படித்தோம். அப்படிங்கும்போது எப்படி பொருள் மாறுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் திரும்ப இந்த இடைவெளியை பற்றி உங்களுக்கு இந்த நேரம் முழுவதையுமே அதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அதை தான் கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்க. பிட்டு தின்றான் அப்படின்னா என்ன சாப்பிட்டான்? பிட்டு தின்றான். பிட்டு தின்றான் அப்படின்னா பிச்சு சாப்பிட்டான், உடச்சி சாப்பிட்டான். பிட்டு தின்றான். பிட்டு தின்றான் அப்படின்னா பிட்டை சாப்பிட்டான். இதை வந்து பிட்டு தின்றான் அப்படின்னா உடைத்து, அதை அப்படியே உடச்சி சாப்பிட்டான். முறுக்கு சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், பிட்டு தின்றான், முறுக்கை நல்லா உடச்சி சாப்பிட்டான். பிட்டு தின்றான். இப்போ நம்ம இட்லி தின்றான், தோசை தின்றான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பிட்டு தின்றான் அப்படின்னு சொல்லும்போது பிட்டு என்ற உணவை தின்றான் என்பது பொருள். அடுத்தது பாருங்க, உள்ள கருத்து. உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே என்ன கருத்து இருக்கிறது, உன்னுடைய உள்ள கருத்து என்ன. அடுத்தது உள்ள கருத்து, உங்ககிட்ட என்ன கருத்து இருக்கு, உன்னிடத்திலே உள்ள கருத்து என்ன அப்படிங்கிற பொருள். பிரித்து எழுதும் போதும் சேர்த்து எழுதும் போதும். அதனால மிக நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின் நன்று. தன்னுடைய தவறை உணர்ந்து விடுவானானால் மிகவும் நல்லது. அடுத்தது பாருங்க, தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின், அவன் செய்த தப்பை விட்டுட்டான் அப்படின்னா நன்று. எப்படி மாறுது பார்த்தீங்களா? தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின் நன்று, தன் தவற்றினை உணர்ந்து விடுவானாயின் நன்று. அடுத்தது பாருங்க, சில குறைகளை மக்கள் முன் வைத்தனர். சில குறைகளை மக்கள் முன் வைத்தனர். சில குறைகளை மக்கள் முன்வைத்தனர் அப்படின்னா சில குறைபாடுகளை மக்கள் முன்னால் கொண்டு வந்து வைத்தார்கள் அப்படிங்கிறது பொருள். சில குறைகளை மக்கள் முன் வைத்தனர் அப்படின்னா சில பேர் குறைகளை கொண்டாந்து மக்களுக்கு முன்னால் வைக்கிறாங்க. முதல்ல சொல்லும்போது மக்கள் முன்னால் வைக்கிறாங்கங்கிறது பொருள். இரண்டாவதுல வரும்போது மக்கள் முன்னால் கொண்டாந்து வச்சாங்க அப்படிங்கிறது பொருள். நன்றாக ஊன்றி கவனிக்கணும். அடுத்தது பாருங்க, அன்று முதல் அமைச்சர் வந்தார். அன்று முதல் அமைச்சர் வந்தார், அன்னையிலிருந்து அமைச்சர் வர ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறது பொருள். அன்று முதலமைச்சர் வந்தார். எப்படி அந்த இடைவெளி பாருங்க. அன்று முதல்ல சேர்த்து எழுதும்போது வேற பொருளை தருது. அன்று முதல் அப்படின்னு நாம பிரிக்கும்போது வேறு ஒரு பொருளை தருகிறது. அடுத்தது பாருங்க, அவன் கூட கொடுத்தான். அவன் கூட கொடுத்தான்னா அதிகமாக கொடுத்தான். அடுத்ததுல பாருங்களேன், அவன் கூட கொடுத்தான், எல்லாரும் கொடுத்தாங்க, அவன் கூட கொடுத்தான் அப்படிங்கும்போது அவன் கூட கொடுத்தான் அப்படின்னு சேர்த்து எழுதும்போது ஒரு பொருளையும், அவன் கூட கொடுத்தான் அப்படின்னு வினைச்சொல்லோட சேர்த்து எழுதும்போது வேறு ஒரு பொருளையும் தருகிறது. அடுத்தது பாருங்க, அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அதற்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பொருள். அதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அதனை கொண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற பொருள். அடுத்தது பாருங்க, தேடி பார்த்தேன். தேடி தேடி பார்த்தேன் சேர்த்து எழுதுறோம். தேடி பார்த்தேன் அப்படின்னா நான் தேடி பார்த்துக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. அடுத்தது தேடி பார்த்தேன் அப்படின்னா நான் தேடிட்டு அதை பார்த்துட்டேன் அப்படிங்கிற பொருள். இப்படி இடைவெளிகள் நமக்கு பல்வேறு பொருளை தருகின்றன. அதனால் நம்ம எழுதும்போது போதுமான அளவு இடைவெளி விட்டும், பேசும்போது போதுமான அளவு இடைவெளி விட்டும் பேசினா கேட்பவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய கருத்துகள் மிக எளிதாக சென்று சேரும். சரிங்களா? இன்னும் இதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.